ஆஹா. ஏய் வண்டிக்கெல்லாம் இந்த புல்லட் வேஸ்ட் பண்ணாதடா. எதுக்குடா புல்லட் எவ்வளவு வச்சிருக்கீங்க? அது பிரச்சனை இல்லப்பா. ஒரு வீல மட்டும் அடி, ரெண்டு வீல அடிச்சிட்டியா? மாடியில எவன் மாடியில எவனும் இல்ல. ஏய் போதும்டா, சுட நிப்பாட்டு. தவறாது.
லொகேஷன் பார்த்தேன்.
ஒரு தவந்து போறேன், போயிட்டான்.
லொகேஷன் பார்த்தேன்.
என்னடா ஸ்மோக் போட்டான் இவனுக்கு. முன்னாடிதான் போகணும் ஜோனு. என்ன படுத்திருக்கேன் அடி, படுத்திருக்கேன் அடி, படுத்திருக்கேன் அடி. மொத அங்கதான்
முன்னாடி போனா டேஞ்சர்.
இருக்கான்டா, இங்க படுத்திருக்கான்டா ஒருத்தன். அவனாடுறா அந்த கரெக்டா என்ன அங்கதான் படுத்திருக்கான். இந்த வரேன் பாரு, நவளச்சு பாரு, அதுலதான் படுத்திருக்கேன் ஒருத்தன். சரி சரி, அங்கதான் இருக்கு. உனக்கு எங்க போக? அங்க ஒரு கேக்கு இருக்காங்க, போமா? ஆமா, அந்த
லொகேஷன் பார்த்தேன்.
இங்க பாப்பலாம்.
லொகேஷன் பார்த்தேன்.
கீழே குதிங்க, கீழே குதிங்க. யார் டிரைவ்ல இருக்குது தம்பி? ரைட்ல வர புல்லட் சிம்பிள் காட்டுச்சு. இது இல்லையா? உள்ள ஏட்டான், உள்ள ஏட்டாங்கன்னா போக விட மாட்டாங்கன்னு பார்த்தேன். போன இருக்கு.
பின்னாடி ரைட்ல பீச் சைடு பார்க்கணும். அங்க ஒரு குரூப் சண்டை போட்ட மாதிரி தெரிஞ்சுச்சு. போயிட்டான்டா. முதலையே போயிருந்தாலும் அங்க போயிருக்கலாம். இப்ப அங்க ஒருத்தன் போயிட்டியா, ஃபீல் பண்ணிக்கோ. அங்க ஒருத்தன் போயிருக்கேன் கேக்கு வீட்டுக்கு. கேக்கு வீட்டுக்கு கூறண்டா, அதான்டா சோனு. ரொம்ப வேணாம்டா. வண்டி வருது, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறணும், மேலே ஏறணும். ரைட்ல வண்டி ப்ரோ, மேலே வாங்க. ரைட் ஸ்குவாட் ஹவுஸ்ல ஆள் இருக்கு, பின்னாடி ஆள் இருக்கு, உஷாரு பாத்துக்கோ. ஒரு டிராப் விழுச்சு இப்ப. வெளியில போனாலே அடிப்பானுங்களே. ஸ்குவாட் ஹவுஸ் தானே.
ப்ரோ அந்த சைடு ஒருத்தர் இருக்கேன், பார்த்தே இருங்க. கடைசியா போய்க்கிறோம்டா புர்றா. எடுக்கிறேன் பாரு வண்டிய. இருக்கு.
மார்க் அட்டாக் செய்.
ஒருத்தர் ஓடியே போயிடலன்னு நினைக்கிறேன். எதுக்கு கார் அடிச்சோட தம்பி?
எதிரிகள் இருக்காங்க, எதிரிகள் இருக்காங்க.
பதினேழு மீட்டர் போகணும்.
லொகேஷன் பார்த்தேன்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்துட்டு ஆ அங்கதான் போகணும். அப்படியா? வண்டியில இருங்க, வண்டியில இருங்க, வண்டியில இருங்க, வண்டியில இருங்க ப்ரோ. வா. ஏய் அட பண்ணு முட்டி அங்கிருந்து அடிக்க போறான்டா வீட்டுல இருந்து. எலி கிளிச் ஆகிக்கிட்டா? நான் இல்லடா, கிளிச் ஆகிட்டு இருக்கா போட்டோம். டிரைவ்ல யார் இருக்கா? இந்த ஆளு எதுக்கு அப்ப டிரைவ்ல ஏறுறாரு? இப்ப போறேன் பாரு. மிரட்டெல்லாம் வேண்டாம். வரே. பள்ளத்துல போட்டேன் வண்டிய, பள்ளத்துல போட்டேன். வர்றேன் வரேன். வேற நகண்டுகிட்டே இருக்கானே. அது ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான்டா இருக்காங்க. ஒரு நாக்கு வச்சுட்டா ஏறிடலாம், ரெடியா இரு.
Thank you.
ஏய் பாம்பு விழுகுறா தம்பி. எங்கிட்டுடா?
நீ போ போ, நீ சுத்து.
Help!
ஏய் ஏய் ப்ரோ, அவ்வளவுதான்.
Victory, victory to us, to us.
Victory belongs.
டேய் நிமிஷம் அவன் இங்க வந்துட்டாளா?
லொகேஷன் பார்த்தேன்.
ஏடபிள்யூ வச்சா அவன் அடிச்சிட்டான்டா. நானு அவன் தான்டா ஃபர்ஸ்ட் நாக்கு இந்த இங்க இருக்கேன்.
லொகேஷன் பார்த்தேன்.
வெளியே வந்தெல்லாம் இல்ல, அவன் கவர்ல பின்னாடி தான் நின்னேன்.
லொகேஷன் பார்த்தேன்.
நான் அடிச்சது கிராஸ். ஆனா கூட பேக்கப் பண்ணான்டா நல்லா.